Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி இட்லிக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு தக்காளி குருமா செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணினது, நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணினது, மூணு பச்சை மிளகாய், இதை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் வைக்கிற குருமா நாலு பேர்த்துக்கு போதுமானது. இது இப்போ கொஞ்சம் வதங்கினதும் இதில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு இதையும் போட்டுட்டு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணினது இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விடலாம். இப்போ இந்த ஆறினதை மிக்சி கப்பில் போட்டுட்டு கட் பண்ணின தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூனு, பொட்டுக்கடலை ஒன்றரை டேபிள் ஸ்பூனு இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை வச்சுட்டு இப்போ ஒரு பெரிய இருப்பு சட்டியை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ சோம்பு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணினது, மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணது, மூணு பல் பூண்டு இதுவும் மெல்லுசாக கட் பண்ணது, இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். மிக்சி கப்பு கழுவின தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான உப்பு போட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷத்துக்கு கொதி வர்ற வரைக்கும் ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ குருமா நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இதை கரண்டியால் கலக்கி விட்டுட்டு இந்த திக்னஸ் போதும்னா இப்படியே விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் நீர்க்க வேணும்னா இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு குருமா கொஞ்சம் நீர்க்க இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ கட் பண்ணின கொத்தமல்லி தலையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்டியான சிம்பிளான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குருமாவை தட்டில் இட்லி வச்சு கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்றத விட இந்த மாதிரி குழிவான தட்டு அல்லது கிண்ணத்தில் நிறைய குருமா ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சு சாப்பிட்டோம்னா ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே நிறைய சாப்பிட்ட மாதிரி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.